நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகளை பாருங்கள். உண்மை, உழைப்பு, உயர்வு.
கரூரில் குதிரை ரேக்ளா போட்டியை முன்னாள் அமைச்சர்கள் எம் ஆர் விஜயபாஸ்கர், சின்னசாமி, சிவபதி ஆகியோர் கொடி அசைத்து போட்டியை துவங்கி வைத்தனர். மறைந்த முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா அவர்களின் எழுபத்தி ஏழாவது பிறந்த நாளை முன்னிட்டு கரூர் மாவட்ட எம்ஜிஆர் இளைஞரணி சார்பில் மாவட்ட எம்ஜிஆர் இளைஞரணி செயலாளர் தனேஷ் என்கிற முத்துக்குமார் தலைமையில் குதிரை ரேக்ளா போட்டி நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் முன்னாள் அமைச்சர்கள் எம் ஆர் விஜயபாஸ்கர், சின்னசாமி, சிவபதி ஆகியோர் குதிரை ரேக்ளா போட்டியை கொடியசைத்து துவங்கி வைத்தனர். இதில் புதிய குதிரை, சிறிய குதிரை, பெரிய குதிரை ஆகிய மூன்று பிரிவுகளில் எண்பத்தி ஐந்து ரேக்ளா குதிரை வண்டி போட்டியில் வெற்றி பெற்றவர்களுக்கும் பதக்கம், ஒரு லட்சத்து எழுபதாயிரம் ரூபாய் பரிசு தொகை மற்றும் கோப்பைகள் வழங்கப்பட்டது. இந்த ரேக்ளா குதிரை வண்டி போட்டியை காண ஏராளமான பொதுமக்கள் கண்டு ரசித்தனர். இந்நிகழ்ச்சியில் அதிமுக நிர்வாகிகள், தொண்டர்கள் என பலர் கலந்து கொண்டனர். News twenty one Tamil Nadu செய்திகளுக்காக கரூர் மாவட்ட செய்தியாளர் சதீஷ்.